விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற 7 தொகுதிகளில் ஒரு தொகுதி அப்படிங்கிறது விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில் தற்போது வந்து திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா வந்து எம்எல்ஏ இருக்காரு. 2011 தான் தொகுதி மறுசீரமைப்புலாம் இந்த தொகுதி வந்து முதன்முறையாக வந்து உருவாக்கப்படுது. அப்படி அந்த முதன்முறை அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததாக 2016 திமுகவை சேர்ந்த ராதாமணி வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவர் புற்றுநோயில் வந்து மரணமடைய 2019 அந்த தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த முத்தமிழ்ச்செல்வன் வந்து வெற்றி பெறாரு. 2021 தேர்தலில் அந்த தொகுதியில் திமுகவை சேர்ந்த புகழேந்தி வந்து வெற்றி பெறாரு. உடல்நலக்குறைவு ஏற்பட்டு புகழேந்தியும் வந்து உடல்நலக்குறைவால் வந்து மரணம் அடைகிறாரு. தொடர்ந்து 2024 மீண்டுமே இடைத்தேர்தல் வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருது. திமுகவோட விவசாய பிரிவு மாநில துணைத் தலைவர் அன்னியூர் சிவா வந்து போட்டியிடுறாரு. அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சிடுறாங்க. பாமகவை சேர்ந்த அன்புமணி அப்படிங்கிறவர் வந்து போட்டியிடுறாரு. அவரும் கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான வாக்குகள் வந்து வாங்குறாரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா அவங்களுமே 10,000க்கு அதிகமான வாக்குகள் வந்து வாங்குறாங்க. ஆனாலும் திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா தான் வெற்றியும் பெறாரு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.